நம்மளுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை. தேவனை நம்ம எப்படி அறிஞ்சு வச்சிருக்கிறோமோ அந்த விதத்துல தான் நம்ம வாழ்க்கையே இருக்கும். தேவனை நம்ம பெருசா பெஸ்டா சத்தியத்தின்படி அறிஞ்சு வச்சிருந்தோம்னா சூப்பராக ஒரு வாழ்க்கை வாழலாம். அதான் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, பணத்துக்காக ரொம்ப வலிச்சு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு எப்ப பார்த்தாலும் பெருமூச்சு விட்டுட்டே இருக்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருக்காவது அந்த பழக்கம் இருந்தால் உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசுறார். கஷ்டத்தின் மத்தியில பொருளாதார நெருக்கடி, வேலையில கஷ்டம், பணத்துல கஷ்டம், குடும்பத்திலையும் கஷ்டம், அதுதான் எகிப்தின் வாழ்க்கை. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படிதான் வாழ்ந்தாங்க. புரியுதுங்களா? அவங்களுடைய பெருமூச்சை கர்த்தர் கேட்டார். அவங்க மூச்சு சுடும் பார்த்துருக்கீங்களா? கஷ்ட நேரத்துல மூச்சு சுடும் பாருங்க. அப்படிலாம் அனுபவிச்சு ரொம்ப நாள் மாச வருஷம் ஆச்சு. அந்த நிலைக்கெல்லாம் ஆண்டவர் விடலை, அங்கேருந்து தூக்கி எடுத்துட்டார். காரணம் சத்தியம், தேவன் அறிகிற அறிவில் அறிஞ்சு தேவனோடு இருக்கிற உறவு. புரியுதுங்களா? அப்போ இது நீங்க ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். இஸ்ரவேல் ஜனத்துக்கு எகிப்துல என்ன நடந்துச்சு? பண கஷ்டம் இருந்துச்சா? இருந்துச்சு. சாப்பாடு கிடையாது. வருத்தி வேலை செஞ்சாங்க, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. சரிங்களா? ஆமா. காரணம் என்ன? அவர்கள் தேவனை அறியாமல் போனார்கள். தேவனை அவர்கள் அறியல. ஆமா, ஆஹ் தேவனை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க. அதனுடைய விளைவு அவங்க கஷ்டப்பட்டு அடிமைத்தனத்துல இருந்து சம்பாதிச்சு வலியும் வேதனையும் அனுபவிக்க வேண்டியதாயிடுச்சு. நீங்க சொல்லுங்க, நீங்க எகிப்தில் இருக்கீங்களா? நீங்க ஆமா ஆஹ் என்ன சொல்றதுக்கு எகிப்தின் வாழ்க்கை வாழ்றீங்களா? நீங்க கானான் வாழ்க்கையை வாழ்றீங்களா? வனாந்திரத்துல கானானுக்கு போற பாதை கூட சூப்பரான பாதை, விடுதலையான பாதை இருக்கிறீங்களா? கானானுக்கு அழைச்சு கொண்டுட்டு போனார். எகிப்துல இருந்து வெளியில வந்த உடனே ஸ்டார்ட் ஆயிட்டு. அப்படித்தான் ரட்சிக்கப்பட்ட உடனே ஸ்டார்ட் ஆயிரும் நல்ல வாழ்க்கை. அந்த மேன்மையான வாழ்க்கைக்கு போற அந்த பாதை கூட சூப்பரான பாதை. ஆமா, அந்த வனாந்திர பாதை கூட விசுவாசிச்சவனுக்கு சூப்பரா இருந்துச்சு. அங்க வனாந்திரம் தான், பாம்பு இருக்கும், காட்டு மிருகங்கள் இருக்கும், பூரா இருக்கும், எல்லாம் விஷ விஷ பூச்சிகள் இருக்கும். எல்லாத்துக்கும் விலக்கி பாதுகாத்தார். கையை தட்டி ஆமென். பாதரட்சை தேஞ்சு போகல, ஆமா, துணி பழசாகல, அப்படி பாதுகாத்தார். அந்த பாதை ராஜா பாதை. வனாந்தரத்திலையும் இன்பமா இருந்தார்கள். அவரை அறியாதவர்கள், அவரை விசுவாசியாதவர்கள் மடிந்து போனார்களே தவிர அவரை நம்பினவர்கள் சுதந்திரித்தார்கள். அது புரியணும் பாருங்க, யோசிச்சு பாருங்க. நம்ம வேலை இன்னைக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா ஆண்டவருக்கு நமக்கு அவ்வளோ கேப்.
ஆ நம்ம வா பணத்துக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு வலியும் வேதனை அனுபவிக்கிறோம்னா அவ்வளோ கேப் ஆண்டவருக்கு நமக்கு அவ்வளோ கேப். குடும்பத்தில் நிம்மதியே இல்லை அப்படின்னா ஆண்டவருக்கு நமக்கு அவ்வளோ கேப். இது எல்லாமே எகிப்தியர் வாழ்க்கையில இருந்துச்சு. ஆனால் ஆபிரகாம் வாழ்க்கையில எடுத்துக்காங்க, நான் சாட்சி சொல்றேன். ஆபிரகாம் வேதத்துலன்னு தான் சொல்றேன். ஆபிரகாம் பணத்துக்காக கஷ்டப்பட்டானா ஆரம்பத்துல ஆண்டவர் அவனை அழைக்கும் போது அழைச்ச கொஞ்ச நாள்ல ஐஸ்வர்யவான் ஆயிட்டான். ஆமாம், பிள்ளை இல்லாம இருந்துச்சு, அதுவும் அவனுக்கு ஒரு குறையாவே இல்லை. அவன் பரவாயில்ல போட்டும் அப்படிங்கிற முறைக்கு ஆயிட்டான். ஆனா கர்த்தர் அவனை நினைவு கூர்ந்து அவனுக்கு குழந்தைய கொடுத்தார். பெரிய ஆஹ் என்ன சொல்றதுக்கு சாட்சியாக வாழ்ந்தான், விசுவாசத்தின் தகப்பனா இருந்தான், அநேகருக்கு ஆசீர்வாதமா இருந்தான். அவனுக்குள் அவன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும் என்று வாக்குத்தத்தத்தை பெற்று சுதந்திரித்தான். எத்தனை பேர் புரியுது? அதுதான் வாழ்க்கை. புரியுதுங்களா? அப்படி வாழணும் பாருங்க. ஈசாக்கு சூப்பரா வாழ்ந்தார், யாக்கோபு சூப்பரா வாழ்ந்தார், யோசேப்பு சூப்பரா வாழ்ந்தார், தாவீது நல்லா வாழ்ந்தார். எல்லாருமே சொல்லிட்டு போகலாம். தானியேல் அடிமை, ஆனாலும் பாருங்க, ஆமா, அவங்கள தேவன் உயர்த்தி வைத்தார். கையை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. அப்போ இவங்க யாராவது கஷ்டப்பட்டாங்களா? யோசேப்பு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சானா? அவன் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டான், அங்க உயர்வா இருந்தான். அப்போ காலம் பூரா நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம்னா கர்த்தருக்கு நமக்கும் இருக்கிற கேப். உலகப்பூர்வமா நிறைய நேரம் ஒதுக்கும், தேவனுக்கிட்ட நேரமே ஒதுக்க மாட்டோம். கஷ்டம்னு ஒன்று தேவனை தேடி வருவோம். அப்பா அப்பா அவர் ரொம்ப நல்லவர் பார்த்தீங்களா, அவர் மறுபடியும் நினைக்கிறார். ஆனால் அவரை விட்டு விலகி போகும்போது அது ஒரு பெரிய வலி, வேதனை, அந்த தேவையில்லாத பண கஷ்டம், தேவையில்லாத ஆஹ் குடும்ப பிரச்சனை, மன உளைச்சல், நிம்மதி இல்லாத நிலைமை. அப்படிதான் இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு கஷ்டம்னா ஆண்டவரை தேடுவாங்க, சந்தோஷமானா சாட்சி சொல்லிட்டு எனக்கு என்னன்னு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? தேவனோட நேரம் செலவழிக்கிற ரொம்ப குறவு. இன்னும் ஒரு கூட்டம் இருக்கு, விடிய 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 பைபிள் படிப்பாங்க, விடிய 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 வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஸ்தோத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும், ஏதாவது டிவி சேனல்லேருந்து ஏதாவது கிறிஸ்தவ சேனல் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் கேரக்டரில் எந்த மாற்றமும் இருக்காது, வாழ்க்கையில எந்த மாற்றமும் இருக்காது. அங்கேயும் அப்படிதான் நிலைமை. சரிங்களா? அதனால சரியா அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு உணர்வு பூர்வமா ஆண்டவர் இடத்துல சேரணும். சரிங்களா? ஆமென். சொல்லுங்க, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். விடுதலையான ஒரு வாழ்க்கை வாழணும், தேவனை பற்றுகிற விசுவாசத்துல வளரணும், சாட்சியா நிற்கணும். ஓகே, அப்படியே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு அன்பானவர்.